Annamalai தனிக்கட்சியா? ரஜினி TTVயுடன் திடீர் சந்திப்பு. டெல்லிக்கு பறந்த நயினார் நாகேந்திரன்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக அரசியல் களத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்குள்ளேயே திடீர் திருப்பங்கள், சுவாரஸ்யமான சந்திப்புகள் என பரபரப்புக்கு பஞ்சமில்லை. இப்போது அனைவரின் பார்வையும் பாஜக, அதிமுக இடம்பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் திரும்பியிருக்கிறது. பாஜகவின் தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனியாக கட்சி தொடங்குவார் என்ற தகவல் காட்டு தீ போல் பரவி வருகிறது. இந்த சூழலில் அவர் சமீபத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆகியோரை அடுத்தடுத்து சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த சந்திப்புகளால் கடும் கோபத்தில் இருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க பாஜகவின் மூத்த தலைவர் நயினார் நாகேந்திரன் அவசரமாக டெல்லிக்கு சென்று திரும்பி வந்திருப்பது NDA கூட்டணியில் அரசியல் குழப்பங்கள் இன்னும் ஓயவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. வாருங்கள், NDAவில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran ஆகியோர் விலகிய போது அப்பாடா இனி நிம்மதியா இருக்கலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்தாராம். ஆனால் அவருக்கு பிடிக்காத TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் அண்ணாமலை தொடர்ந்து தொடர்பில் இருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் எரிச்சலை கிளப்பியிருக்கிறது. அண்மையில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகும் அதிமுகவின் நலன்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று புகார் கூறியிருக்கிறார். இந்த சூழலில் சமீபத்தில் நடிகர் ரஜினிகாந்தை அவரது போயஸ் கார்டன் இல்லத்தில் அண்ணாமலை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது தமிழக பாஜகவில் உள்ள அரசியல் சூழல், நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து இருவரும் மனம் விட்டு பேசியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது தனி கட்சி தொடங்கலாமா, அப்படி தொடங்கினால் உங்கள் ஆதரவு தேவை என்ற ரீதியில் அண்ணாமலை பேச ரஜினிகாந்த் அதற்கு நேரடியாக பதில் அளிக்காமல் தனது இயல்பான புன்னகையை மட்டும் பதிலாக்கியதாக சொல்கிறார்கள். ரஜினியை சந்தித்த பிறகு கடந்த 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு சென்னை அடையாறில் உள்ள TTV தினகரனின் வீட்டிற்கு சென்று அண்ணாமலை அவரை சந்தித்து உள்ளார். அங்கு இரவு உணவை முடித்துக் கொண்டு இருவரும் 1.5 மணி நேரம் மனம் திறந்து பேசியுள்ளனர். அப்போது திமுகவை வீழ்த்த நாம் அனைவரும் ஒரே அணியில் திரள வேண்டும், எனவே நீங்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திரும்ப வேண்டும் என்று அண்ணாமலை கேட்டுக்கொண்டாராம். ஆனால் அதற்கு பதிலளித்த TTV Dinakaran, நான் கூட்டணிக்கு திரும்ப வேண்டும் என்றால் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது என்பதில் தான் உறுதியாக இருப்பதாக திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறார்.
Annamalai யோ, நீங்கள் அமித்ஷாவை சந்திக்கும் போது உங்களுக்கு எல்லாம் சரியாகிவிடும், இப்போதைக்கு முதல்வர் வேட்பாளர் பற்றி பேச வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு எந்தவித உறுதிமொழியும் கொடுக்காமல் அண்ணாமலையை வழியனுப்பி வைத்துள்ளார் ttv Dhinakaran. Rajini மற்றும் TTV Dinakaran உடனான சந்திப்புகள் எதிர்பார்த்த பலனை தராத நிலையில் சென்னையில் செவ்வாய்க்கிழமை செய்தியாளர்களை அண்ணாமலை சந்தித்து விளக்கமளித்தார். அப்போது அவர், நடிகர் ரஜினிகாந்த் என்னுடைய குரு, அவரை நான் மாதத்திற்கு ஒருமுறை சந்திப்பது வழக்கம். அவரிடம் யோகா மற்றும் ஆன்மீகம் குறித்து மட்டுமே பேசுவேன். எனவே இந்த சந்திப்பை அரசியலோடு முடிச்சு போட்டு விடாதீர்கள் என்று கூறினார். அதேபோல் நான் TTV Dinakaran சந்தித்தது உண்மைதான், அது வெளிப்படையான சந்திப்புதான். திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். எனவே பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறிய முடிவை அவர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். 2024ஆம் ஆண்டே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக மற்றும் OPS அணிகள் இணைந்து விட்டன. அவர்களை எல்லாம் காயப்படுத்தும் வகையில் பொதுவெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதேபோல OPS-ஐயும் விரைவில் சந்தித்து பேச இருக்கிறேன் என்று அண்ணாமலை தெரிவித்தார். இந்த விளக்கத்தின் மூலம் அவர் தனி கட்சி தொடங்க போவதாக பரவிய வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். அண்ணாமலை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காத வேலைகளை செய்வதால் பாஜகவின் மூத்த தலைவரான நயினார் நாகேந்திரனும் சற்றே அப்செட்டில் இருக்கிறார். வரும் 16ஆம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்ய அவர் முடிவு செய்துள்ளார். இதற்காக தினமும் 3 தொகுதிகளில் பேச நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டிருக்கிறார். இந்த சூழலில் TTV தினகரனை அண்ணாமலை சந்தித்த அதே நாளில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த நயினார் நாகேந்திரன் தனது பிரச்சார பயணத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். அதற்கு எனது பிரச்சாரத்திற்கு நாள் குறித்து கொண்டிருக்கிறேன், முடிந்தால் வர முயற்சி செய்கிறேன் என்று நயினாருக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் நழுவியிருக்கிறார் எடப்பாடி. எடப்பாடியின் இந்த பதில் அண்ணாமலை மீதான கோபத்தால் தான் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் திங்கட்கிழமை திடீரென டெல்லிக்கு சென்ற நயினார் நாகேந்திரன் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது தனது பிரச்சார திட்டத்தை கூறி JP நட்டாவின் ஒப்புதலை பெற்றிருக்கிறார். அத்துடன் பிரச்சார தொடக்க விழாவில் JP நட்டாவும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நயினார் கேட்டுக்கொள்ள பார்க்கலாம் என்று JP Nadda பதிலளித்தாராம். அதே சமயம் தனது டெல்லி பயணத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து தனியாக பேச நயினார் திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் அமித்ஷா சந்திக்க நேரம் ஒதுக்காததால் அந்த சந்திப்பு நடைபெறவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக இடையே ஆன உரசல் போக்கு இன்னும் தீர்ந்தபாடில்லை. இதற்கெல்லாம் எதற்கும் கட்டுப்படாத அண்ணாமலைதான் காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி, நயினார் ஆகியோர் நம்புகின்றனர். எனினும் அடுத்த சில நாட்களில் அமித்ஷா தலையிட்டு இந்த விவகாரத்திற்கு ஒரு நல்ல தீர்வை தருவார் என்ற நம்பிக்கையில் கூட்டணி தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும்
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.